குப்பையில்லா நகரமாக மாற்றும் முயற்சியில் கும்பகோணம் முழு வெற்றி பெற்றுள்ளது. இதற்காக சிறப்பு நிதி ஒதுக்கி தேவையான வழிகாட்டுதல்களை வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நகர மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். கோவில் நகரம் என அழைக்கப்படும் கும்பகோணம் சிறப்பு நிலை நகராட்சியாக விளங்கி வருகிறது. பன்னிரண்டு புள்ளி ஐந்து எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்நகரில் ஏறத்தாழ இரண்டு லட்சம் மக்கள் வசித்து வருகின்றனர். வர்த்தக நிறுவனங்கள், மருத்துவமனைகள், உணவகங்கள், காய்கறி சந்தைகள், மீன் அங்காடிகள் மற்றும் திரும்பிய பக்கமெல்லாம் ஆலயங்கள் என விளங்கும் இந்நகரில் மக்கள் நடமாட்டம் மிகவும் அதிகமாக உள்ளது. நகரின் தூய்மையை பாதுகாக்க சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் நாள் முழுவதும் பணியாற்றி தினசரி சுமார் எழுபது மெட்ரிக் டன் குப்பைகளை ஆங்காங்கே உள்ள தொட்டிகளில் சேகரித்து வருகின்றனர். குப்பைகள் அனைத்தும் இருபது நவீன லாரிகள் மூலம் அள்ளிச் செல்லப்பட்டு தேப்பெருமாநல்லூர் கரிக்குளம் பகுதியில் எழுபத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்படுகின்றன. கிடங்கில் சேரும் குப்பைகளை மக்கும் மற்றும் மக்காத குப்பை என பல பிரிவுகளாக பிரித்து மறுசுழற்சி செய்யும் பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இப்போது பயோமைனிங்கிற முறையில் ஒரு அறிவியல் பூர்வமான முறையில் இந்தியாவிலே முதல் முறையாக இங்கே கும்பகோணம் நகராட்சியில் ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் கியூபிக் மீட்டர் இருந்த குப்பையை வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கியூபிக் மீட்டர் குப்பை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். தற்பொழுது அனைத்து வார்டுகளிலும் நாற்பத்தைந்து வார்டுகளிலும் குப்பைகள் வந்து தரம் பிரிக்கப்பட்டு உரமாக்குற ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து கும்பகோணம் நகராட்சி முழுவதுமே வந்து சுகாதாரமான முறையில் வந்து குப்பைகள் அகற்றப்பட்டு உரமாக்கப்பட்டு வருகின்றன.
முதலமைச்சரின் வழிகாட்டுதலின் பேரிலும் நிதி ஒதுக்கீட்டின் காரணமாகவும் குப்பைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு கும்பகோணம் நகராட்சி தூய்மையின் சின்னமாக காட்சியளிக்கிறது. இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கும்பகோணம் நகர்வாழ் மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
கும்பகோணத்துக்காக பல கோடி ரூபா ஒதுக்கி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கூடை கொடுத்துருக்காங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த குப்பை எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எந்த டைம் வந்தாலும் விசில் அடித்து வெளில கொட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த குப்பையை வாங்கி அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. குப்பை எடுத்து தெருவே பார்த்தீங்கன்னா இப்போ குப்பை இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. எந்த குப்பையுமே வேஸ்ட் ஆகாத வேஸ்ட் ஆகாத அளவுக்கு தரம் பிரித்து அங்கங்கே அனுப்பி விட்ருக்காங்க. அம்மா இதுக்காக பல கோடியாக ஒதுக்கிறாங்க. அதனால் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு இந்த கும்பகோணம் நகர மக்கள் சார்பாக அம்மாவுக்கு மிக நன்றி கடன் பட்டிருக்கு.